வாழ்க்கைங்கிறது ஒரு ஓட்டப்பந்தயம் போல. நீங்க வெற்றி பெறணும்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஓடிதான் ஆகணும். மற்றவர்கள் ஓடுவதை நீங்க பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களால வெற்றி பெற முடியாது. நிறைய பேர் இந்த தவறை தான் செய்யறாங்க. தன்னுடைய பாதையில கவனம் செலுத்தாம மற்றவங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கறதுலயே தன்னுடைய காலத்தை கழிச்சிடுறாங்க. வாழ்க்கையில எப்படியாவது வெற்றி பெறணும் அப்படின்ற எண்ணத்தோட நீங்க ஓடிக்கிட்டே இருங்க. வேகமா ஓட முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அதாவது உழைப்பு, இங்கு ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறது அப்படிங்கிறது உழைப்பு. வேகமா ஓட முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா வேகமா நடங்க. வேகமா நடக்க முடியலைன்னா மெதுவா கூட நடங்க. மெதுவாவும் நடக்க முடியலைன்னா தவழ்ந்து கூட உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்க முன்னேறிக்கிட்டே இருங்க. ஆனா சோர்ந்து போய் என்னால முடியாதுன்னு எப்பவுமே உங்களுடைய முயற்சிய விட்டு கொடுத்துறாதீங்க. விடாமுயற்சி செய்பவர்களையே இறைவன் விரும்புகிறார்.